கழிச்சு தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சு பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா இந்த தொகுதி அண்ணா திமுக கோட்டை நாம ரெண்டு முறை இணந்துட்டோம் குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல ஒருவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வேண்டுமென்ற திட்டமிட்டு தன்னை ஏற்றிய ஏறிய ஏனியை எட்டி உதைத்தவர் அவருக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேணும் கொடுப்பீங்களா இங்கே யார் வெற்றி பெற்றார் உங்களுக்கு தெரியும் இங்கே யார் அமைச்சராக தெரியும் அவரை மன்னிக்கலாமா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரவென்றும் பகல் என்றும் மாறாம தொண்டர்கள் ரத்தத்தை வேறு சிந்தி அவருக்கு எம்எல்ஏ அடையாளத்தை கொடுத்து அம்மா அவர்களுக்கு அமைச்சர் என்ற முகவரியை கொடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாம் அடையாளம் காட்டப்பட்ட இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இன்றைக்கு தினம் மந்திரியா இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விமர்சனம் செய்கின்ற மன்னிக்கலாமா மன்னிக்கலாமா பச்சோதி மாறி இருக்கிறவங்கள எந்த காலத்துக்கு நம்பாதீங்க அந்த காலத்தில் எட்டப்பன் சொல்லுவாங்க அப்படி எட்டப்பர் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார் இந்த தொகுதியுடைய அமைச்சர் என்ன பாருங்க இங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் ரத்தத்தை வீரியா சிந்தி

ஆட்சியில் இருக்கின்ற அந்த அதிகாரத்துக்காக இங்க இருந்து குரங்கு மரத்துக்கு மரம் தாவர மாதிரி தாவி திமுக போயிருக்கிறீங்க அந்த அளவுக்கு தான் பதவி நிற்கும் நிறுத்துறீங்களோ பதவி போயிடும் போயிரும் பேசுறாரு உதயநிதி அவருடைய செல்வாக்களை வந்தாராம் அப்படியே வந்தாரு அப்படின்னா இருக்கிற திமுக என்னாச்சு என்ன இருக்கிற திமுக காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக பல ஆண்டுகளா உழைச்சி ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் அவர்களுடைய உழைப்புல இவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வந்து கூவிக்கிட்டு இருக்கார் திமுக அடுமை சாசனம் எழுதி விட்டு அடுமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று

அந்த மனித குலத்திற்கு தேவையான ஒழுக்கம் தேவை அவருடைய வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு ஆறு அறிவு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான் அது கூட இல்லாம நன்றி மறந்து இந்த இயக்கத்தை விமர்சனம் செய்யுறீங்களே எவ்வளவு படுபாத செயல் நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்றி ஹீரோ இவருக்காக சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு நினைக்கிறேன் திரு ரகுபதியை மாறுகிற ஆட்களுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு திரு ரகுபதி அவர்களே ஒரு வானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம் அது போல உங்களுடைய நடைமுறைக்கு நீங்க இப்போ திமுக பேசிக்கிட்டு இருப்பதெல்லாம் மக்கள் யாரும் பொருட்படுத்தல நீங்க தவறி வழி தவறி பாத தவறி சேராத இடத்துக்கு போய் சேர்த்துட்டீங்க நீங்களே யாராலையும் காப்பாற்ற முடியாது

அண்ணா திமுக காரணம் அண்ணா திமுக என்ற பெயர் ஈக்கம் உங்கள் பின்னே இருந்த காரணத்தினாலே உங்களுக்கு அமைச்சர் என்ற முகவரி கழிச்சு இன்றைய தினம் அந்த அமைச்சருடைய முகவரியில் தான் திமுகவிலே உங்களை இணைச்சிருக்கிறாங்க நீங்க போய் கூவுங்க நாங்க வேண்டாங்கல்ல இவர் மட்டுமா அண்ணா திமுகவிலிருந்து எட்டு பேர் திமுக அமைச்சராக இருக்கிறாங்க அண்ணா திமுக போனவங்க எட்டு பேர் திமுக அமைச்சராக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சி செல்வா கலந்துட்டது அந்த கட்சி திவால் ஆகி போச்சு இங்க இருக்கிற போய் தான் அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறான் அது மட்டுமல்ல திமுக இரவென்றும் பகல் பகலென்றும் உழைத்து அந்த கட்சி வளர்த்த வளர்த்தவர்களுக்கு அங்க இடம் இல்ல இந்த நம்முடைய கட்சியிலிருந்து இன்றைக்கு வெளியேறி திமுக போய் அடைக்கலம் போய் அடைஞ்சிருக்காங்களா அவளுக்கு தான் நல்ல நல்ல இலக்கம் இவங்க தானே கரெக்டா கூவாங்க தானே கரெக்டா போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது சேர்ப்பாங்க திமுக கட்சிக்கார திமுக தலைவர் நம்பல திரு கருணாநிதி குடும்பம் நம்பல அண்ணா திமுகவில் அவர்களை அடமானமா எடுத்துக்கிட்டு அவர்கள் மூலியமா இன்றைக்கு ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போன பல பேர் கோவச்சுக்கிறாங்க இருக்கிற தானே சொல்லி ஆகணும் சொல்ல முடியு பயண புயலா உருவாச்சே பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே